ஏன்
செலவு கொஞ்சம் பணம் வேணும்.
யாரா நீ?
யாரா இருந்தா என்ன, செலவுக்கு பணம் கொடு.
உடம்பு நல்லா தானே இருக்கு,
கையை காலை வேணா உடைச்சிட்டா?
போ.
ஏதோ உனக்கு தர்மம் புண்ணியம் கிடைக்க வழி செய்யலான்னு பார்த்தா போயா.
ஏண்டா அம்பி, பணம் கேட்டு இந்த ஆத்து பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கமா இல்லையா? நோக்கு சூடு சொன்ன ஏதாவது இருக்கா இல்லையா? தெரியாம தான் கேக்குறேன். வயிற்றுக்கு சோறு திங்கிறியா இல்ல வேற ஏதாவதா? என்ன இதெல்லாம் சொல்ல மாட்டாளா? அவனை துரத்தி விடுங்கோ.
ஏண்டா நோக்கு ஒரு தடவை சொன்னா பத்தாதா? இல்லைங்களா சோட்டால தான்டா அடிக்கணும், சோட்டால.
யாரு சாலை விட்டு சரோஜா வீட்டில் ஜோட்டால அடி வாங்கினது ஐயர?
டேய் ஏண்டா மானத்தை கெடுக்கிற, போடா போ.
ஐயோ அக்கா, உங்க பையன் தண்ணியில விழுந்துட்டான்.
ஐயோ லோகேஷ், நம்ம பிள்ளை தண்ணியில் விழுந்துட்டாடே.
பையனை காப்பாத்துங்க. ஐயோ பையனை காப்பாத்துங்க, தண்ணியில விழுந்துட்டான். ஐயோ பையனை காப்பாத்துங்க, தண்ணியில விழுந்துட்டான். ஐயோ காப்பாத்துங்க, எப்படியோ பையனை காப்பாத்துங்க, தண்ணியில விழுந்துட்டானே, பையனை காப்பாத்துங்க.
பையனை காப்பாற்றி கொடுத்து ரொம்ப நன்றிங்க.
என்னடா செஞ்சோம், இவ்வளவு பணத்தை கொடுத்துட்டு போறானே, இது ஒரு நல்ல பொழப்பா இருக்க மாட்டிருக்கே.
யோ கிழட்டு முண்டம், குடிச்சு போட்டு வந்துட்டியா? கோயிலுக்கு போலாம் சீக்கிரம் வாயானா இப்படி குடிச்சு போட்டு வந்து நிக்கிறியே. பூ, நாசமா போனவனு. உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு என்ற அப்பக்கார நாற்பது வயசு கிழவனை என்ற தலையில கட்டி வச்சான் பாரு, அந்த பரதேசிய செருப்பால அடிக்கணும்.
என்ற பாட்ட அப்பவே சொன்னார், கூலிக்காலு கொடுத்தாலும் கொடு, இந்த மாதிரி குடிகாரன் கொடுக்காதன்னு.
ஏ புள்ள அழுவுற?
பாலா போல சாமி பொட்டைய வேற கொடுத்து வச்சிருக்க.
அழுவாத புள்ள,
கிட்டக்க வராத, பத்திரக்காளி ஆயிடுவேன்.
நான் உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு புள்ள. உனக்கு பிடிக்குமேனு பாய் கடை பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்ணு சாமி, நீயாச்சும் சாப்பிட்றா.
எனக்கு வேணாம் வேணாம், குதிச்சிருக்கேங்க, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு.
இனிமேல் குடிக்க மாட்டேன்டா. உங்க அம்மா மேல சத்தியமா? இல்லை இல்லை, எங்க அம்மா மேல சத்தியமா. உனக்கு தான் நம்பிக்கை வரல இல்லை புள்ள. இப்ப பாரு, நீ நம்புற பாரு. இப்ப நீ நம்புற இல்லை புள்ள, சத்தியமா குடிக்க மாட்டேன் புள்ள, சத்தியமா குடிக்க மாட்டேன் புள்ள.
யோ, உன்ற புள்ள மேல சத்தியம் பண்ணு.
புள்ள மேல எப்படி சத்தியம் பண்றது? என்ற உசுரே புள்ள தாண்டி, என்ற புள்ளைக்காக தாண்டி வாழ்றேன்.
ஆமா, ஆத்துல விழுந்த குழந்தைய காப்பாத்துனியாமே, அதுக்கு பணம் ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்களாமா? என்ன பண்ண? குடிச்சே அடிச்சு போட்டியா?
இல்ல புள்ள.
ஐ கொலுசு, அப்பா இது எனக்கா?
ஆமாண்டா தங்கம்,
ரொம்ப நல்லா இருக்கு, நான் இப்பயே போட்டுக்கிட்டா?
போட்டுக்கடா.
கொலுசு வாங்கிட்டியா? இது முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானே.
ம், எங்கடி சொல்ல விட்ட?
இந்த பாரியா, நாலு காசு இருந்தாதான் இந்த ஊரு நம்மள மதிக்கும்.
ம்
ஆமா, ஐயாயிரம் கொடுத்தாங்கல்ல, பத்தாயிரம் கொடுன்னு ஓரி அடி வாங்கியிருக்கணும்.
ம்
நீ கொடுத்தத உம்முன்னு வாங்கிட்டு வந்துட்ட. இந்தாயா வாயத்தொர. யோ, என்னையா வாயில ரத்தம்? திரும்ப என்னையா உடம்பெல்லாம் காயம்?
ஒன்றும் இல்லை வள்ளி,
யோ, என்னாச்சுன்னு சொல்லி தொலை.
அது வந்து வள்ளி.
ஏய் முருகா, இங்க வாடா.
தள்ளவரே தள்ளவரே
தலைவரேங்கிறியா தெல்லவேறிங்கிறியா?
தள்ளவரே தள்ளவரே என்றாலே சொல்லுவாங்க. தலைவரே
வாடா வாடா உட்காரு.
தலைவரே, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு தலைவரே.
அப்படியா?
என் பொண்டாட்டி கோயிலுக்கு போகணும்னு சொன்னா தலைவரே.
எங்கேயோ பொண்டாட்டி கூப்பிட்றா போறேன்னு சொன்ன.
வேற இதை விட முக்கியமான வேலை என்ன இருக்கு தலைவரே?
அர்றா எடுத்து அர்றா. குடியார பையன் கொட கொடக்கணும் குடிக்கிறத பாரு. என்னடா ராவாவே அடிச்சிட்ட?
தலைவரே, எனக்கு வயிற்றுல பூச்சி இருக்கு தலைவரே, அது சாகணும்ல தலைவரே.
ஏய், சாகிறது பூச்சி மட்டும் இல்லடா, நீயும் தான்.
என்ன தலைவரே சொல்றீங்க?
ஏய் ஏடா, பணம் எப்ப தர?
என்கிட்ட எது தலைவரே பணம்?
பணமே கொடுக்காததுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா?
சொல்லுங்க தலைவரே.
ஒரு நாளைக்கு பொண்டாட்டி அனுப்பி வை. யாருக்கிட்ட?
யாரடா அடிக்க வந்தா?
ஐயோ
என்னடா?
ஐயோ
எந்திரா எந்திரா
ஏய், எப்படா பணம் தர?
ரெண்டு மாசத்துல தர தலைவரே.
ரெண்டு மாசத்துல தரணும், இல்லைன்னா உனக்கு மரணம். ஏய், அவனை இழுத்துட்டு போய் ஆத்துல கழுவி அங்க போட்டு வாங்கடா.
எந்திரா எந்திரா மேல எந்திரி. ம் வா, தூக்குங்க போ.
என்ன அடிச்சிருக்கில்ல பிள்ளை, உன்னை வர சொன்ன பாரு, அதுக்குதான்.
உன்னை புழுன்னு நினைக்கிறானுங்களே, அவனுங்களுக்கு நீ புழு இல்ல, எதிரிய கொத்திட்டு செத்துட்டானான்னு பாக்குற பாம்புன்னு காட்டியா?
காட்டும் புள்ள காட்டுற, என்ன சத்துதான் இல்ல.
சக்தி இல்லைன்னா என்னையா, புத்தி இருக்கு.
ஐயோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என் பொண்ணை காப்பாத்துங்க, தண்ணிக்குள்ள விழுந்துட்டா, என் பொண்ணை காப்பாத்துங்க.
என்னங்க காப்பாத்துங்க.
ஐயோ அண்ணா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க அண்ணா, காப்பாத்துங்க அண்ணா. இந்த பக்கம் இப்படி கொண்டு வாங்க அண்ணா, இந்த பக்கம், இந்த பக்கம் அண்ணா, இப்படி அண்ணா, இந்த பக்கம் வாங்க. இப்படி வா, கைப்பிடி, கைப்பிடி, பத்திரமா ஏறு, கை கொடு, பாத்து வா, கைப்பிடி, பத்திரமா ஏறு, மேல வா, பாத்து நில்லு. ரொம்ப நன்றிங்க ஐயா, கடவுள் மாதிரி வந்து என் பொண்ணை காப்பாத்தி கொடுத்தீங்க. இந்தாங்க ஐயா, வச்சுக்குங்க.
ம் டீச்சரு, இதுக்கெல்லாம் பணம் கொடுத்து பழக்காதீங்க. அப்புறம் இதையே பொழப்பாக்கி போடுவானுங்க. இந்தாங்க, இதை புடிங்க, இதை கொடுங்க.
இந்தாங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
யோ, வாயிலனா கொழுக்கட்டையா வச்சிருக்க, வாயை திறந்து கேட்க வேண்டியதுதானே. இவங்களுக்கெல்லாம் குழந்தைய பங்குல சொறி வச்சு பேரம் பேசினா அப்பா குடுப்பாளுக, அப்ப தெரியும்ன்ற அருமை.
பாப்பா, இன்னைக்கு டீச்சர் பண்ண காப்பாத்துனீங்கல்ல? இந்த பள்ளிக்கூடத்துல எல்லாரும் கண்மணியை பார்த்தாங்க காப்பாத்தினாங்கன்னு சொன்னாங்கப்பா.
ஆமா.
எனக்கு பெருமையாக இருந்துச்சு.
அப்படியா?
எனக்கும் காப்பாற்றணும்னு ஆசையாக இருக்குப்பா. ஆனால் எனக்கு நீச்சல் தெரியாதே.
கவலைப்படாத, உனக்கு அப்பா சொல்லித்தரேன். ம்
ஆமா, உன்ற அப்பா நீந்தி சம்பாதிச்சு வந்து நிறைய கொட்டி போட்டாரு.
நீ ஒன்றும் கவலைப்படாத. எவ்வளவு செலவானாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டப்பட்டாலும் சரி, உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சே தீருவேன்.
பாப்பா, உன்ற அப்பா உன்னை டாக்டராகி போட்டுருவாரு, நீ கனவு காண்டே உட்காந்துரு. இந்தா பாரியா, அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடாம ஐயாயிரம் பத்தாயிரம்னு ஓரி ஆடி பேசி வாங்கி பழகு. அப்படி முடியலைன்னா சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
தாத்தா தாத்தா, நான் விளாட்டா
என்னடா தம்பி? போயிட்டு வாங்க, ஓடுங்க.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசா விநாசகாரணம்.
கொத்துக்கார நாய, பணத்துக்காக என்ற பொண்டாட்டியை கூட்டிடா. திதியை கொடுக்குற திதி, இன்னொரு திதி கொடுக்க வைக்கிறேன்.
தம்பி, ஏ தம்பி, எங்கடா தம்பி? என்னடா பண்றீங்க? தேடுங்கடா. டேய் முருகா,
டே முருகாவா?
டேய் இது நல்லா இல்லடா,
சாப்பிடாமலே சொல்ற?
வேணாண்டா.
உனக்கு யாரா தர்றேனாங்க, எனக்கே பத்தாது.
வள்ளி, என்ன புள்ள உன் புருஷன் இவ்வளோ திமிரா பேசுறான்?
பேசாம என்ன பண்றதா? அன்னைக்கு என்னமோ நாசமா போயிடுவேன்னு சாபம் விட்டேன். அது கூட போனா போகுது பரவாயில்ல. பணத்துக்காக என்ற புருஷனை அடிச்சு போட்டு இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்ற வாசலுக்கு வந்து நிக்கிறவ.
அது கூட பரவாயில்லடி, பணத்துக்காக உன்ற பொண்டாட்டி அனுப்பின்னு சொன்னா அதை மறக்கவே மாட்டேன்.
நடந்ததெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிருங்க. என் பேர ஆத்துல அடிச்சுட்டு போயிட்டான். மூணு நாளா தொலை வரோம், கண்டுபிடிக்க முடியல. முருகனாலதான் கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாங்க. கொஞ்சம் முருகனை அழிச்சு வைமா.
அது ஆத்துல எங்க கிடக்குதோ, மூச்சு கட்டி முங்கி முங்கி தேடணும். என் புருஷனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ற குடும்பத்தை யாரு காப்பாத்துவா?
அதுக்கு என்னதாம்மா கேக்குறேன்?
ஒண்ணும் தெரியாத பணம் தான்.
எவ்வளோ வேணாலும் தரேன்டி.
உன்னையெல்லாம் நம்ப முடியாது. ஐம்பதாயிரம் காசை கை மேல வையு.
தரண்டி, வர சொல்லுடி, வந்து காப்பாத்த சொல்லு.
இங்கே பாருப்பா, ஆற்றுல குழந்தைங்க உழுவுறது காணாமல் போகிறது ரெகுலராக நடந்துட்டு இருக்குது. அதை காட்டி பணத்தை கறக்கிறதுக்குன்னே ஒரு கோர்ஸ் இருக்குன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
எனக்கும் அதே சந்தேகம்தான். கொத்துக்காரு முருகனை கூட்டு வர போயிருக்காரு. ஆனால் எனக்கு சந்தேகமே முருகன் மேலே தான். பணத்துக்காக அந்த முருகன் என்ன வேலை வேணாலும் பார்ப்பான்.
இவர் சொல்கிறது சரியாக தான் தெரியுது.
ஏங்க, முருகனை பத்தி தப்பா சொல்லாதீங்க. அவர் எத்தனையோ பேர்த்த காப்பாத்தி கொடுத்துருக்காரு. கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னதை கூட எடுத்து கொடுத்துருக்காரு.
எனக்கு என்னமோ இவர் சொல்கிறது சரியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
என்னையே ஆளு, அவரு சொன்னாலும் ஆமாங்கிற, இவரு சொன்னாலும் ஆமாங்கிற.
ஏங்க எல்லாம் வெட்டி நியாயம் பேசாம ஆகிற வேலையை பாருங்க.
எப்ப பார்த்தாலும் இதையே தான் பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு வேலையும் ஆகிறது இல்லை.
ரெண்டு நாளா பேரனை காணான்னு தேடிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க.
ஐயோ மணி, ஐயோ மணி, விட்டுட்டு போயிட்டியே. நான் உன்னை இன்னும் எப்ப பார்ப்பேன்? தங்கமே, என்னை விட்டுட்டு போயிட்டியே மணி.
ஐயோ மணி,
என் தங்கமே, என்
மணி,
என்னை விட்டு போயிட்டியே என் தங்கமே, உன்னை இந்த கோலத்திலே நான் பார்க்கணும்.
நாங்க வந்தோம்.
என் தங்கம், என் உசுரே,
பாவி பையனா, உன்னை இப்படி விட்டுட்டேனேடா.
என்ன பாரு, ஒரு தடவை பாரு. தங்கம், நான் என்ன பண்ணுவேன்?
நான் பாஸ் ஆவனா ஃபெயில் ஆவனா பார்க்கலாமா?
ம், பார்க்கலாமே.
ஏ, பாஸ் ஆயிட்டேன்.
காப்பாத்துங்க,
நானும் எங்க அப்பா மாதிரியே தண்ணியில ஊற்றி காப்பாத்துவேன்.
ஏ வேண்டாம், உனக்கு நீச்சல் தெரியாது. ஐயோ, என் பையன் வாய்க்கால்ல விழுந்துட்டான், என் குழந்தைய காப்பாத்துங்க.
காப்பாத்து காப்பாத்துனா எப்படி காப்பாத்துறது? பணம் இருக்கா?
இங்க பணம் ஏதுமா?
உள்ள வேணும்னா நான் சொல்றதை கேளு. உன் கழுத்துல காதுல இருக்கிறத கழட்டிக்கோ.
இந்தாம்மா, இந்தா உனக்கு முக்கியமா வச்சுக்கோ. காப்பாத்துமா, போய் காப்பாத்துமா.
யோ.
<laughs> சாமி, கண்ணு, தங்கம், ரொம்ப நன்றிப்பா. இன்னொரு பிள்ளைய காப்பாத்துப்பா.
இன்னொன்னா?
ஆமா, என்ற பிள்ளைய காப்பாத்த அது தண்ணியில குதிச்சிருச்சு.
நீ கொடுத்தது ஒரு பிள்ளைய காப்பாத்தவே சரியா போச்சு. இன்னொன்னு காப்பாத்தணும்னா உங்க அப்பா அம்மா வரட்டும்.
அத்தை, கண்மணி இந்த பையனை காப்பாத்த வாய்க்காலுக்குள்ள குதிச்சிட்டா அத்தை.
என்னடா சொல்ற?
ஆமா அத்தை.
ஐயோ கண்மணி,
என்ன புள்ள கண்மணி, காசு வெறி புடிச்சு அலைஞ்சதுக்கு என்ற கண்மணிவே நான் இழந்து போட்டேனே. நான் செஞ்ச பாவத்துக்கு அந்த சாமியே நல்ல கூலி கொடுத்துருச்சே.
என்ற பிள்ளைய நானே கொன்னுட்டேன்.
கண்மணி,
பணத்தாசை புடிச்ச பேராசையால என் பிள்ளைய நானே கொன்னுட்டேன். ஐயோ கண்மணி, ஐயோ ஐயோ,
கண்மணி, கண்மணி,
என்ற பிள்ளைய நானே கொன்னுட்டேன்.
ஐயோ
எல்லார் பாவத்துக்கு ஆளாயிட்டுனே, இன்னைக்கு நம்ம பிள்ளைய கொன்னுட்டேனே.
கண்மணி,
கண்மணிய மறுபடியும் எப்படி பார்க்க போற? ஐயோ ஐயோ ஐயோ
கண்மணி, அம்மா கூப்பிடுமா.
உசுரே போகுதையா, உசுரே போகுதையா, நான் இருக்க என் உசுறு கண்ணெதிரே போகுதையா, உசுரே போகுதையா. ஆறாரோ பாடி உன்னை கண்ணுறங்க செய்வேனே, ஆறாரோ பாட உள்ள தூளியிலும் போடவில்லை. ஒரு நாடி பூவிடியே கல்விழியே கண்மணியே உசுரே போகுதையா.
அம்மா வந்திருக்கேன் பாருமா.
ஐயோ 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 ஐயோ.
கண்மணி, அம்மா, ஐயோ அம்மா வந்திருக்கேன் பாருமா. பாப்பா பாப்பா பாப்பா,
பிள்ளைய பாருடி, நான் பண்ண பாவத்துக்கு கடவுள் சரியான தண்டனையை கொடுத்துட்டாண்டி.
அப்பா இங்க பாரு. அம்மா வந்திருக்கேன் பாருமா. கண்மணி சாமி, நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? கண்மணி, நன்றி கண்மணி.
ஐயோ ஐயோ இப்படி எல்லாம் ஐயோ ஐயோ வலி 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 வலி, ஐயோ வலி, நீயும் போயிட்டியா? ஐயோ வலி, நீயும் போயிட்டியாவா? எனக்கு யாரு இருக்கா? ஐயோ நான் செஞ்ச தப்பு. ஐயோ வலி.
பேராச பேய் பிடிச்ச பெரும் பாவி நான் இருக்க, என்னோட குல கொழுந்த தேடி வந்த வரத்தை மந்திங்க போகுதையா, இந்த மந்திங்க போகுதையா, உசுரே போகுதையா. நான் செஞ்ச தப்புக்கு நான் தானே சாகணும். என் சாமி எமன் சாமி பொண்ணு சுர விட்டு புட்டு என் உசுர எடுத்து கையா, நீ என் உசுர எடுத்து கையா.